மகாதேவ் சம்போ. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பில் ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். அதாவது 48 வயது நடக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகர் இதுவரைக்கும் கல்யாணம் ஆகலை. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம ஜோதிட ரீதியில் நம்ம படித்த விதிகளை அப்ளை பண்ணி பார்த்தோம். இது என்ன காரணம் கொண்டு இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகவில்லை அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம். முதல்ல ஜாதகனுடைய விவரங்கள் கொடுக்கலாம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவர் பிறந்தது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 1977ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறாங்க. காலையில் 7:15 விருதுநகரில் பிறந்த ஒரு ஆண் ஜாதகர். சரி, இப்போ வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் மேஷ லக்னம், விருச்சிக ராசி, அனுஷ natchathiram 1ஆம் பாதம். இந்த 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 முதல்ல இந்த ஜாதகத்தை எடுத்துருவோம். ஜாதகத்தை ராசி கட்டத்தை பார்க்கலாம். எப்படியா எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குன்னு ராசி கட்டத்தை பார்ப்போம். இந்த ஸ்க்ரீனில் இப்போது ராசி கட்டம் வந்திருக்கு. மேஷ லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. லக்னத்தில் புதன் கேது அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேங்க அப்படின்னா, இந்த லக்னம் 6ஆம் அதிபதி, லக்னமும் 6ஆம் அதிபதி, இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட பாகை முறையில் நெருக்கமாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். என்ன சொல்ல வந்தது அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகருக்குமே லக்னமும் 6ஆம் அதிபதி அப்படிங்கிற ஒரு கிரகம், அந்த ரெண்டும் கிட்டத்தட்ட பாகை முறையில் நெருக்கமாக இருந்தால் அது ஏதோ ஒரு வகையில் ஒரு பிறவியில் இருக்கக்கூடிய நோயை காட்டுவதாக அமையும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த லக்னம் அப்படிங்கிறது இங்கே அஸ்வினி natchathiram 4ஆம் பாதம் 10 டிகிரி, லக்ன புள்ளி அப்படிங்கிறது 10 டிகிரி. அடுத்தது 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது 12 டிகிரி. கிட்டத்தட்ட ஒரு 2 டிகிரி வித்தியாசத்தில் அதே மேஷ லக்னத்தில் இங்கே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இயற்கையாகவே லக்னம் 6ஓட சம்மந்தப்படுதுன்னு அர்த்தம். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தை குறிக்கக்கூடியது ஒரு குடும்பம், ஒரு மனைவி அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதில் முதல்ல குடும்பஸ்தானத்தை பார்க்கலாம். குடும்பஸ்தானத்தில் இந்த 2ஆம் அதிபதி அப்படிங்கிறது குடும்பஸ்தானாதிபதி. இந்த 2ஆம் அதிபதி அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம். மேஷ லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நிலைமை என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். சுக்கிரனுடைய நிலைமை இங்கே சுக்கிரன் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் மறைவு.
12ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெறக்கூடிய ராசி தான், அது தெரியும். ஆனால் சூரியன் இருக்கக்கூடிய அந்த டிகிரியை பாருங்கள், அதில் வந்து 23 டிகிரி இருக்குது. சூரியன் 23 டிகிரி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சுக்கிரன் 22 டிகிரியில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டிகிரி வித்தியாசத்தில் சூரியனை மிக நெருங்கிய பாகையில் அஸ்தமனம் ஆகக்கூடிய நிலைமையில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புரிஞ்சுக்கலாம். சூரியனை தாண்டி சுக்கிரன் இருந்தால் பாதிப்புகள் குறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சூரியனை நோக்கி போகக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது தன்னுடைய காரகத்துவங்களை இழக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. அது எவ்வளோ தூரம் பாகையில் நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய இது. இப்போ ஒரே ராசியில் உதாரணமாக சூரியன் வந்து 30 டிகிரி இல்லை 29 டிகிரியில் இருக்குது, சுக்கிரன் வந்து அதே இதில் 4 டிகிரி 3 டிகிரியில் இருக்குது அப்படின்னா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் கிட்டத்தட்ட ஒரு 25 26 டிகிரி ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய அளவில் தாக்கங்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ ஓவராலாக பார்த்துக்கிட்டேங்க அப்படின்னா சூரியனை நோக்கி போகக்கூடிய ஒரு 5 டிகிரிக்கு உள்ளே வரும்போது அதனுடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கம் அப்படிங்கிறது ஒரே ஒரு டிகிரி வித்தியாசம் தான். இந்த ஒரு டிகிரி வித்தியாசத்தில் தன்னுடைய காரகத்துவங்களை எல்லாமே சுக்கிரன் அப்படிங்கிறது சூரியனோட இழந்திருக்கு அப்படின்னு, சூரியன்கிட்ட தன்னுடைய காரகத்துவங்களை எல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போது சுக்கிரன் தன்னுடைய வலிமையை இழந்திருக்கிறாங்க. இதுதான் புரிஞ்சுக்கிட வேண்டியது. ரைட்டு. அப்போ ரெண்டாம் அதிபதி கெட்டுப்போன நிலை. அடுத்தது ஒரு ஆண் ஜாதகத்தில் 7 அப்படிங்கிறது மனைவியை குறிக்கக்கூடியது. ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது மனைவியை குறிக்கக்கூடியது. இந்த மனைவியை குறிக்கக்கூடிய அந்த ஒரு கிரகமும் இந்த ஜாதகத்தில் சுக்கிரனே ஆகிறார். அப்போ ரெண்டுக்கும் அவர் தான் அதிபதி, ஏழுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ அந்த ஏழாம் அதிபதியும் அதே சூரியன்கிட்ட தன்னுடைய வலிமையை இழந்திருக்கிறாங்க. வேற என்ன சொல்லலாம்? சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய காரக கிரகம். அப்போ காரகாதிபதியும் சுக்கிரனாகி அந்த காரத்துக்கு உண்டான அந்த ஒரு கிரகம் சுக்கிரனாகி அதே சுக்கிரன் சூரியனிடத்தை தன்னுடைய வலிமையை இழந்திருக்கிறாங்க. இது மூணாவது பாயிண்ட். அப்போ எல்லாமே ஒரே ஆளாக இருக்கிறாங்க. அதாவது குடும்பஸ்தானாதிபதி, களத்திர ஸ்தானாதிபதி, அப்புறம் இந்த மனைவியை குறிக்கக்கூடிய காரக கிரகம், இது எல்லாமே 3 பேருமே ஒரே ஆளாக இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஒரு டிகிரி பாகை வித்தியாசத்தில் 1 டிகிரி டிஃப்ரென்ஸில் சூரியனை நோக்கி போய் கெட்டு போன ஒரு நிலை. இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது? இப்போ லக்னாதிபதி அப்படிங்கிறவருடைய நிலைமையை பாருங்கள். லக்னாதிபதி அப்படிங்கிறது முதல் விஷயம் லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறது செவ்வாயாகி இதே செவ்வாய் வந்து லக்னத்திற்கு பாதகஸ்தானமான கும்பத்தில் இருக்கிறாங்க. லக்னத்திற்கு பாதகஸ்தானமான கும்பத்தில் இருக்கிறாங்க. சரி, நவாம்சத்தில் எப்படி இருக்கிறாங்க? செவ்வாய் வந்து தன்னுடைய வீட்டில் இருந்தாலும் கேதுவோட சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கலாம்.
வேறு என்ன மெயினாக இந்த ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு என்ன தடங்கலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது எல்லாமே 2 7 வேறு இன்னொன்று 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் 11ஆம் அதிபதியான சனி, அதாவது 2 7 11 மனமகிழ்ச்சி தரக்கூடிய அந்த அதிபதி அப்படின்னு சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி 4லேருந்து கர்மயோக ஜாதகம் அப்படிங்கிறது பேர். கர்மயோக ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து 11ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமான 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு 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 பாயிண்ட்டு. மூணாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாம்சத்துலேயுமே சனி அப்படிங்கிற கிரகம் தன்னுடைய பகை கிரகமான செவ்வாயினுடைய விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க. இது ஒரு அமைப்பு. சரி, இந்த ஆணுக்கு பயாலஜிக்கலி ஏதாவது வீக்னஸ் இருக்குமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. பயாலஜிக்கலி அப்படின்னா செக்ஷுவல் கான்டாக்ட்ஸில் இல்லை செக்ஷுவல் இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோன்னா, மொதல் விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் அது 3 3 7 11 அப்படிங்கிற அந்த 3 பாவங்களை நம்ம அது ஒரு ஆய்வு அப்படிங்கிறத பண்ணலாம். இப்போ மூணாம் அதிபதி 3ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகஸ்தானம். 7 அப்படிங்கிறது மனைவியினை குறிக்கக்கூடிய அந்த களத்திரஸ்தானம். 11 அப்படிங்கிறது அயனசயன போகத்துக்கு 12, 11 அப்படிங்கிறது மனமகிழ்ச்சி தரக்கூடியது அல்லது வீரியத்தை குறிக்கக்கூடிய இனியொரு பாவகம் அப்படிங்கிறதும் 11 தான். அப்போது இந்த 3 7 11ஆம் அதிபதிகள் அலிகிரக நட்சத்திர சாரத்தில் இருந்தால் மூணுமே, அதாவது 3ல் 3 அல்லது 7 மட்டும் இருந்து 11 வந்து அலிகிரக சாரம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கணக்கு வராது. அப்போ 3க்கு 3மே அலிகிரக நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தால் அந்த இதை நம்ம கொஞ்சம் மெடிக்கலாக நம்ம வந்து சோதிக்க வேண்டியது அவசியம் உண்டு. என்ன அலிகிரக சாரம் அப்படின்னா என்னென்னா, புதன், சனி, கேது இந்த 3 கிரகங்களும் அலிகிரக நட்சத்திரம், அலிகிரக சாரம் அப்படிங்கிறது. அப்போது புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, சனியினுடைய நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அப்புறம் கேதுவனுடைய நட்சத்திரம் அஸ்வதி, மகம், மூலம். இந்த ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி யார்? மூன்றாம் அதிபதி அப்படிங்கிறது புதன். இந்த புதன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் பாருங்கள், அஸ்வினி நட்சத்திர சாரம் 4ஆம் பாதம். அப்போது அந்த மூன்றாம் அதிபதி எனும் புதன் வந்து அலிகிரக சாரம் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து ஏழாம் அதிபதி, 7 அப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம். இந்த ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் பாருங்கள், இது ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்போது ரேவதி அப்படிங்கிறது மீண்டும் அலிகிரகமான புதனுடைய சாரம்.
11ஆம் அதிபதி அப்படிங்கிறது சனி. இந்த சனி அப்படிங்கிறது பூச natchathiram 4ஆம் பாதம். இப்போ இந்த பூச natchathiram 4ஆம் பாதம் அப்படிங்கிறது மீண்டும் சனியினுடைய நட்சத்திரமான அலி natchathiram. அப்போ என்ன சொல்ல வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 11 ஆகிய 3 பாவகங்களுமே அங்கே கெட்டு போயிருக்கு. இல்லைனா அலிகிரக நட்சத்திர சாரம் வாங்கியதால் அந்த ஆண்மை குறைவு அல்லது எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், செமன் கவுண்டிங்கில் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரியான ஆண்மை தன்மைக்கு உண்டான எல்லா பாதிப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இதில் நட்சத்திர சாரம் 3ஆம் அதிபதி அப்படிங்கிறது இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து அஸ்வினி நட்சத்திர சாரம். 7ஆம் அதிபதி அப்படிங்கிறது சுக்கிரன், ரேவதியினுடைய நட்சத்திர சாரம். 11ஆம் அதிபதி அப்படிங்கிறது சனியாகி அந்த சனி நிற்கக்கூடியது பூச natchathiram 4ஆம் பாதம். அப்போ இந்த நட்சத்திர சாரங்கள் வந்து இந்த அட்டவணையில் கொடுத்துருக்கு, அதை நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்தது வேறு என்ன இதில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்போ இவருக்கு இந்த ப்ராப்ளம் ஃபிசிக்கலி இந்த மாதிரியான ட்ரபிள் எல்லாமே இருக்குது. மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் புத்திர பாக்கியம் அப்படிங்கிற ஸ்தானத்தை ஆய்வு பண்ணலாம். புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கா இல்லைனா புத்திர பாக்கியத்துக்கு உண்டான அந்த அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் புத்திரஸ்தானாதிபதி அப்படிங்கிறது யார்? புத்திரஸ்தானாதிபதி அப்படிங்கிறது 5ஆம் அதிபதி. இந்த 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து லக்னத்துக்கு 12ல் மறைவு. 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து லக்னத்துக்கு 12ல் மறைவு. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இதே சூரியன் வந்து நவாம்சத்தில் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நவாம்சத்தில் தன்னுடைய பகை வீடான கும்பத்தில் இருக்கிறாங்க. இது ரெண்டு பேருக்குமே ஆகாத வீடு. அப்போது சூரியன் வந்து வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ 5ஆம் அதிபதி இதில் வந்து வீக்கு. சரி, புத்திரகாரகன் அப்படிங்கிற குருவினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் வந்து இந்த புத்திரகாரகன் குரு அப்படிங்கிறது திதி சூன்ய ராசியில் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த குரு வந்து மாந்தியோட சேர்க்கை. குரு நிற்கக்கூடிய natchathiram அப்படிங்கிறது வந்து கிருத்திகை natchathiram 4ஆம் பாதம். கிருத்திகை 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த குரு 7 டிகிரியில் இருக்கிறாங்க. அடுத்தது இந்த மாந்தி அப்படிங்கிற கிரகமும் அதே ராசியில் இருக்குது அப்படிங்கும்போது மாந்தி குருவை நோக்கி போகக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. மாந்தி வந்து குருவை நோக்கி போகக்கூடிய நிலைமையில், அப்போ குரு கெட்டு போனார் அப்படின்னு அர்த்தம். அப்போ 5ஆம் அதிபதிங்கிற சூரியன் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத ராசி கட்டத்தில் பார்த்துருக்குறோம். புத்திரகாரகன் அப்படிங்கிற அந்த குரு அப்படிங்கிற கிரகம் வந்து மாந்தியோடு சேர்ந்து இது கெட்டுப்போன ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க.
இப்போ அவருக்கு என்னெல்லாம் பார்த்துருக்கு? 3, 7, 11, ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், லக்னாதிபதி அப்படிங்கிறது லக்னத்துக்கு 12ல் மறைவு அப்படிங்கிறது, இத்தனை விஷயங்களை நம்ம வந்து பார்த்துருக்குறோம் இல்லையா? சரி, சந்திரன் அப்படிங்கிறது இப்போ ராசி அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டேங்க அப்படின்னா, இந்த ராசி அப்படிங்கிறது நீசம் பெறக்கூடிய ராசியான விருச்சிகத்தில் இருக்குது. அப்போது ஏதோ ஒரு வகையில் அந்த சந்திரன் அப்படிங்கிற அந்த ராசிநாதனும் ஒரு வீக்கான நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதில் தெரியுது. அப்போ என்னெல்லாம் பார்த்துருக்குறோம் பாருங்கள். 2, 7, 11, 3, 5ஆம் பாவகம், புத்திரகாரகன், லக்ன புள்ளியும் 6ஆம் அதிபதியோட புள்ளியும் நெருக்கம் அப்படிங்கிறது, இத்தனை விஷயங்களை பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்போது இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகாததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது ஒரு உதாரண ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தில் நீங்கள் என்ன ஆய்வு பண்ணக்கூடியது உங்களுக்கு வேறு சில விஷயங்கள் கூட கிடைக்கலாம். எல்லா டேட்டாவும் நம்ம இதில் கொடுத்துருக்குறோம். டேட்டு, டைமு, பிறந்த ஊர் எல்லாமே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்தலாம். இந்த ஜாதகத்தில் வேறு ஏதேனும் உங்களுக்கு புதிய கோணங்கள் அல்லது புதிய பார்வைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா தாராளமாக என்கிட்ட நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம். என்னுடைய பார்வைகளை அதுவுமே சில லிமிட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் இதில் கொடுத்துருக்குறேன். ஒரு சில பாயிண்ட் விடுபட்டிருக்க கூட செய்யலாம். இதில் ஏதாவது வேறு உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருந்தது அப்படின்னா, இல்லை இதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி இதில் வேறு ஏதாவது கமெண்ட் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் கொடுக்கலாம். இல்லை இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னாலும் எப்போதும் வேண்டுமானாலும் நம்மை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மகாதேவ் சம்போ.